அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹியுத்தீன் ஆண்டவர், நாகூர் ஆண்டவர், இப்ராஹிம் பாதுஷா ஆண்டவர் என்றெல்லாம் ஓலியாக்களை ஆண்டவர் ஆண்டவர் என்று சொல்லுகிறார்கள். அல்லாஹுக்கு இணையாக்குகிறார்கள். பாருங்கள், அல்லாஹுவை தானே ஆண்டவன் என்று சொல்ல வேண்டும். இவங்க என்ன சொன்னால் ஓலியாக்களை எல்லாம் ஆண்டவர் என்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க அல்லாஹ்வை வணங்குறாங்களா ஓலியாக்களை வணங்குறாங்களான்னு சொல்லி ஒரு குருட்டுத்தனமான ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இஸ்லாத்தை தலைகீழாக படித்தா அப்படித்தான் கேள்வி வரும். இஸ்லாத்தில் அதாவது புக்கை நேராக வச்சு படிக்கணும். அதை தலைகீழாக வச்சு படிச்சுட்டு கண்டபடி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. அல்லது தெரியலைன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்கணும். நான் இப்போ உதாரணத்துக்கு கொண்டு சொல்கிறேன். நம்ம நாட்டை ஆள்றாங்க. முன்னைய காலத்தில் மன்னர் ஆட்சி இருந்தது. அப்போ மன்னர் ஆட்சி சம்மந்தமாக கேட்கும் பொழுது அந்த காலத்தில் ஒரு வருஷத்தை குறிப்பிட்டு அந்த வருஷத்தில் எந்த மன்னர் ஆண்டாருன்னு கேட்டால் அந்த மன்னர் ஆண்டா அந்த மன்னருடைய பேரை சொல்லுவோம். அப்போ அந்த மன்னர் ஆண்டார். அப்போ ஒரு ஆட்சியை அமைத்து ஆண்டவர் அந்த நாட்டை ஆண்டவர். இப்போ நாட்டை ஆண்டவர் அல்லாவாகுவானா கடவுளாகுவானா? அதே போல் இப்போ நம்ம இந்தியாவுடைய நாட்டில் யார் ஜனாதிபதி கேட்டால் ஜனாதிபதி பேர் சொல்லுவாங்க. யாருடைய ஆட்சியை கேட்டால் இவங்க ஆட்சி அமைச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவில் யார் ஜனாதிபதி கேட்டால் அவர். அப்போ அவர் ஜனாதிபதி ஆக இருந்து கொண்டு அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அதே போல் ஓலியாக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் முஸ்லீம்களுடைய உள்ளத்தை கவர்ந்தவர்கள். ஏன்னா இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு ஏராளமாக பல இடங்களுக்கெல்லாம் சேர்ந்து காடு மலையெல்லாம் கடந்து போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இஸ்லாத்தை மக்கள் மத்தியில் எடுத்து முஸ்லீம்களுடைய உள்ளத்தை கவர்ந்தவர்கள். காபிர்களுடைய உள்ளத்தை கூட கவர்ந்த ஓலியாக்கள் இருக்கிறார்கள். அஜ்மீரில் போய் பாருங்க, ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆயிரம் கூட்டம். அதில் முஸ்லீம்கள் மட்டுமா இருக்கிறாங்க? மற்ற மற்ற மதத்தினர்கள் எல்லாம் வருகிறார்கள். நாகூர் பாதுஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்க நாகூரில் போய் பாருங்க, இப்ராஹிம் பாதுஷா ஏர்வாடியில் போய் பாருங்க, முஸ்லீம்கள் மட்டுமா இருக்கிறாங்க? ஏன்? மக்களுடைய உள்ளத்தை கவர்ந்தவர்கள், மக்களுடைய உள்ளத்தை ஆண்டவர்கள். அதனால்தான் ஆண்டவர்கள் என்று அவர்களை சொல்லுகிறோமே தவிர அவர்களை அல்லாஹவா நினைத்தோ கடவுளாக நினைத்தோ ஆண்டவரன் சொல்லுவதில்லை. அப்படி சொன்னால் அது உண்மையிலே ஷிர்க்கு தான். ஏன்னா அவர்கள் ஆண்டவர் அல்ல, அவர்கள் வந்து உலகத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அல்ல, அவங்க அல்லாஹ் அல்லையே. அதனால் அந்த எண்ணத்தோடு அப்படி சொன்னால் அது ஷிர்க்கு, அது இணை வைப்பு. அதெல்லாம நம்முடைய உள்ளத்தில் அவங்களுக்கு இடம் இருக்கு என்பதனால அவங்களை ஆண்டகை என்று சொல்கிறோம், அன்பில் சொல்கிறோம், பாசத்தோடு சொல்கிறோம். அதனால் அவர்கள் என்ன ஆக முடியாது, அல்லாவாக முடியாது. இந்த விஷயம் கூட தெரியாமல் என்ன சின்ன பிள்ளைத்தனமாகவே மார்க்கம் சொல்லிக்கிட்டு இருந்தா பாருங்க, சிறுக்கு குஃபுரு பித்யத்தனை சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி உருப்பட போகும்? அதனால் ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியாதவங்கள்ட்ட போய் கேட்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான் இல்லையா, உங்களுக்கு தெரியாத ஒன்றை தெரிந்தவங்கள்ட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி. அப்போ தெரிந்து கொள்வதற்காக போய் கேட்பதும் இல்லை. என்னது அடம் பிடித்து நான் இப்படித்தான் சொல்லுவேன் என்று சொல்லிக்கிட்டு ஈமான் பாதிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து மற்ற வீடியோக்களை நீங்கள் பாருங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.